ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருமையான தேவ ஜனமே, இந்த பைபிளை நிறைய முறை நீங்கள் படிச்சிருக்கீங்க, நிறைய முறை பார்த்துருக்கீங்க, உலகம் முழுவதும் இருக்கு. ஆனால் இந்த பைபிளுக்குள்ள ஒரு மூணு பேர் இருக்காங்க. யார் யாருன்னா, முத வந்து தேவன், அப்புறம் சாத்தான், அப்புறம் மனுஷன். இந்த மூணு பேர்த்த பற்றி இந்த பைபிள் சொல்லுது. மனுஷனை பற்றி சொல்லுது, சாத்தான் எப்படி செய்வான்னு சொல்லுது, கடவுள் எப்படி காப்பாற்றுவார்னு சொல்லுது. அப்போ மூணு சம்பவத்தை இந்த பைபிள் சொல்லுது. அதனால தான் பைபிள் தினம் படிக்கணும்னு சொல்றது. அடுத்து இந்த பைபிளுக்குள்ள என்ன இருக்குன்னா, மூணு காலங்கள் இருக்கு. ஒன்று ஆரம்ப காலம், கடந்த காலம், உலகம் தோன்றியது, உலகம் வளர்ந்தது எப்படின்னு. ரெண்டு, இந்த பூலோகம் இன்னைக்கு நடைமுறை காலம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மக்கள்னு. அடுத்து கடந்த எதிர்காலம், அதாவது சொர்க்கம். அப்ப இதுக்குள்ள என்ன இருக்குது? கடந்த காலம் இருக்குது, நிகழ்காலம் இருக்குது, வருங்காலம் இருக்குது. அப்ப மூணு காலங்களை பற்றி இந்த பைபிள் தெளிவாக சொல்லுது. அப்புறம் மனுஷன் எப்படி வாழணும் என்று சொல்லி, கடந்த காலத்துல எப்படி வாழ்ந்த, இன்னைக்கு எப்படி வாழ்ந்த, நாளைக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன வழி என்பது வழிகாட்டியாக இருக்குது. அப்ப இந்த பைபிளை படிச்சு வரும்போது தான் சில காரியங்கள் நடக்குது. அதுல இயேசு நல்லதே சொல்றாரு, ஆனா அதை கெடுக்கிறதவே சாத்தான் பார்த்துக்கு இருக்கிறான். அப்ப சாத்தானுக்கும் ஆண்டவருக்கும் இடையில மனுஷன் மாட்டிக்கிட்டு பல கஷ்டங்கள் படுவதை பார்க்கிறோம்.